அதாவது ஒரே கொஸ்டின் பட் அதில் ரெண்டு மீனிங் இருக்குது பணி தொடருமா இவ்வளோ டைரக்ஷன் கண்டினியூ ஆகுமா ஒரு கொஸ்டின் அண்ட் இந்த பணியோட சீக்குவல் வருமா பணி தொடருமா இது இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு

அது அந்த சக்சஸ் ஆனதில் மட்டும்தான் இல்ல இங்கே நிஜமா சொன்னா நிறைய ரிலீஸ் தமிழ்ல இருந்துச்சு தியேட் கிடைக்கல இப்போ அப்புறம் பண்ணலாம் நினைச்சேன் அதுதான் ஜோதி சார் போடுறாங்க அஞ்சு லாங்குவேஜஸ் ரிலீஸ் பண்றாங்க மலையாளம் சினிமாஸ் ப்ரொவைடஸ் கண்டென்ட் அண்ட் எக்ஸப்சல் மலையாளம் இந்த படமே கூட தெரிஞ்சிருக்காது why why is is it it that that you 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 know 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 are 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 not making Pan-Indian Pan-Indian films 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 except for Salman, who's actually, you know, whose actually movies are being made into Pan -Indian films. most other other Malayalam films which which coming out out quality content which we find out later uh, why is it that, you know, other languages நீங்க ரிலீஸ் பண்ண எனக்கு அந்த மாதிரி கிடையாது ஆசை இருக்கு இந்த படம் ஒரே டைப்ல எல்லாரும் வரணும் மக்கள் பாக்கணும் நல்லா ஆனால் எனக்கு கிடைச்சது இப்போ தான் இப்போ தான் இப்போ பண்ணால் தியேட்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன் அதனால அப்படி வந்தேன் ஆசை இருக்குது ஒரேபடியாக ரிலீஸ் பண்ண தான் ஆசை இருக்குது ஆனால் இப்போ தான் முடிஞ்சது அது தெரியாது இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணதுன்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன் ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன் எல்லா மக்களுக்கு பிடிக்கும் அது சொல்லுது நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால மட்டும்தான் இது ட்ரை பண்ணுறது சார் நீங்கள் ஒரு நடிகர் இப்போ முதல் முதல் சார் இங்கே டைரக்ட் பண்ணியிருக்கிறீங்க பிரமாதமாக இருக்கு படம் அதே நேரத்தில் உங்களை மாதிரி இப்படி ஆஜானுபவாக இருக்கிறவங்க வில்லனாகவும் அந்த சைஸில் போடலாம்ல எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி அவங்க உங்களை தாண்டி அடித்து தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும் எப்படா மாட்டுவாங்க அவங்க கையில்ங்கிற அளவில் பார்க்குற எங்களுக்கு பெப்பாக இருந்தது அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லம் பெருசாக பார்ப்பல நீங்கள் ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல ட்ரிக்ஸ் எதுவுமே இல்லை நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ளே இருக்கிறது இல்லை மைண்ட் செட் உருவத்தில் இல்லை தண்ணி போட்டாலும் ஒலிச்சாலும் அது அது இருந்தா ஏறிடும் இல்லைன்னா இது நான் மை ஒப்பீனியன் இது இதுதான் கரெக்டான சொல்லலை அப்புறம் அது என்னோட யோசனை இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும் அந்த அது தேடிகிட்டு இருந்தேன் அவருக்காக அப்போதான் இவர் வந்து பிக் பாஸ் அதில் கசத்திட்டு இருந்தேன் அப்படிதானே சொல்கிறோம் ரெண்டு பேரும் வந்து ஒரு பேராக வந்து அந்த அதில் வந்தான பிளே எல்லாம் நான் பார்த்து ரசித்து ரசித்து அப்புறம் இவரே பண்ணலான்னு நினச்சேன் நான் கண்டிப்பாக இதுதான் என்னோட டிசைன் இந்த இந்த மாதிரி இருக்கணும் இவர்

டிஃபெண்டர் அந்த டைட்டில் வைக்கலாம்னு நினச்சி ட்ரை பண்ணிட்டேன் இப்போ வேற யாரோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் பண்ணினா சம்பவம் இங்கே சொன்னால் அதுதான் அதோட மீனிங் சேட்டா எனக்கு வளர இஷ்டப்பட்டு மூவி நந்தாயிட்டு இருந்தோம் பனி பறையும் போது சம்பவம் இல்லை நீங்கள் ஆட்ட சம்பவம் குடிச்சிட்டா பறையுது இல்லை அது நான் சொல்கிறது மிஸ்டேக்காக இருக்கும் சம்பவம் மீன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கு பண்ணினா சம்பவம் சொல்லுவாங்க அதான் நான் அது சொன்னேன் வேலை அதுதான் நம்ம ஊர்லும் வேலைதான் ஆனா செஞ்சிடுவா இப்படி சொல்லுவல்ல இந்த மாதிரி ஒரு ஐட்டம் ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து கேமராமேன் யார் ஏன்னா கேமரா வந்து மிரட்டி இருக்காரு அதே போல இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ரொம்ப போல்டாக நடிச்சிருக்காங்க ஒரு சீனில் வந்து அவர் ஒரு இது பண்ணிட்டு அந்த வந்து வருவார் இவர் போயிடுவார் பைக்கில் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அது ரொம்ப இதுவாக இருந்தா அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆனஸ்டாக பண்ணியிருந்தாங்க அவங்க அபிநயவும் அவங்களும் ஸோ எப்படி அவங்க கிட்ட இதை கன்வே பண்ணிங்க இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரி வரப்போது இந்த சீன் இப்படி இப்படிதான் இருக்கும்ட்டு நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம் அப்புறம் நான் தானே கோ ஆக்டர் இப்போ நடிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவேன் நானும் நடிச்சிருவான் அவர் கூட இருந்து நடிச்சு ரிஹர்சல் பார்த்து சீக்கிரமா இந்த வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேச் பண்ணிடுவா அவரு நமக்கு அது சொன்னா போதும் தெளிவா சொன்னா கரெக்டா வந்துடும் அவர் பண்றது ஒரு மிராக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லிட்டேன் இந்த படத்துல இவரு பேச வேணாம் நான் வந்து இல்ல அவர் பேச வைக்கணும்னு நினைச்சு அப்படியே பண்ணிட்டேன் நான் அது

நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹேர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது தான் பண்ணுறது அவ்வளோ பெரிய வேலை அந்த மதிப்பை கொடுத்து அதுக்காக வேண டைம் கொடுத்து எல்லோருமே ஒர்க் பண்ணியிருக்கு அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தார் நான் இவர் எல்லாரும் கூட இருந்திருக்கோம் எனக்கு எல்லாமே இவருக்கு சொல்லிகிட்டே இருப்பான் அப்படி போய் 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 தான் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவான் அந்த வகையில் தான் நிறைய டைம் ஸ்பெய் டைம் ஸ்பென்ட் பண்ணி பண்ணிட்டேன் ஹீரோயின் வந்து பாருங்களேன் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியாக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு கேரட் கொடுத்துருக்கீங்க அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியை இது மாதிரி ஃபிலப் பண்ணுற மாதிரி அதை கிட்ட அவங்கக்கிட்ட எப்படி நீங்கள் வந்து கதையை சொல்லி ஓகே வாங்குனீங்க ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாகவே நாங்கள் பார்த்துவோங்க ஸோ இது மாதிரி அவங்களை கொடம்பப்படுத்தும் போது எங்கள் தமிழ் மக்களுக்கே கோபம் வரும் எப்படி அவங்க கிட்ட ஓகே வாங்குனீங்க ஆக்சுவலி நம்ம எதுவுமே காமிக்கல ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் அந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்த படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணிருக்கிறது பார்த்து படிச்சு அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன் ஏன்னா அந்த சீன்ல எல்லாமே வந்து ஒரு அப்படியே பண்ணிட்டே போயிட்ட பண்ணிட்டேன் இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி தருது இவருக்கு அது அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்கு நான் சொல்றத விட முன்னாடியே சொல்லிட்டேன் ஆனாலும் இவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து செம்மையா இருக்கு இந்த ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் இவர் வரும்போது எல்லாருமே அப்படின்னா வருது அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே வந்து எங்கிட்ட வந்து சொன்னாரு

அதில் அப்படி தான் நடக்கும்னு நினச்சி பண்ணிட்டேன் இது சரியானு சொல்லலை இதுதான் தான் கரெக்டுன்னு சொல்லலை ஒரு படத்துக்கு தேவையான மாதிரி ஏதாவது போனோம்ல முடிக்கணும்ல அப்புறம் யோசிச்சு பண்ணது இதுதான் நம்ம நம்மோட பெஸ்ட்டு இதுக்கப்புறம் பண்ணால் கண்டிப்பாக முடியும் இதை விட நல்லதாக இந்த படம் பண்ண முடியும் இதுதான் நம்ம லிமிட்டேஷன் சார் அப்புறம் சார் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வந்து எப்படி திங்க் பண்ணி சார் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா படத்தில் அந்த கிளைமாக்ஸ் இந்த கிளைமாக்ஸ் தான் வைக்கணும் முடிவு பண்ணீங்களா இல்ல வேற கிளைமாக்ஸ் ஆ நிறைய யோசனை போயிருந்துச்சு இந்த செகண்ட் ஹாஃப் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணும்போது நிறைய யோசனை போயிட்டு இருந்தது அப்புறம் ஒரு பாயிண்ட்ல இது டிசிஷன் டிசிஷன் பண்ணிட்டேன் இதா இருக்கணும் அந்த விஷுவல் மனசில் வந்ததுனால அது முடிச்சிட்டேன் இல்ல சார் இது எத்தனை நாள்ல ஷூட் பண்ணீங்க எவ்வளவு பட்ஜெட் ஆயிடுச்சு சார்

ஆனால் புது ஆக்டர்ஸ் நடிக்கிறனால பட்ஜெட் எதுவுமே கம்மி பண்ணல எல்லாமே வந்து இந்த லெவலுக்கு போயிருக்கு சார் நீங்கள் வந்து டேரக்டரு நடிகர் அதாவது நடிகராக இருக்கும் போது நீங்கள் போயிட்டே இருப்பீங்க டேரக்டர் போது இருந்தாங்க இருக்கேன் பண்ணும்போது ரொம்ப கூர்ந்து கவனிப்பீங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீனில் வந்து அவங்க உடம்பு சரியெல்லாம் படுத்துருக்குறாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்போ மூச்சு விடுற சீன் கூட வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிச்சு பண்ணியிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள் என்ன சொல்லுது பொழைச்சு போனோம்ல இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே எங்க உட்கார முடியாது அது நம்ம பணம் பண்ணது எல்லாமே வந்து என்ஜாய்மெண்ட் தான் ஆனால் இது எல்லாமே என் லைஃப்பில் வந்து இது ஒரு சர்வைவல் மோடில் இருக்கும் நல்லபடியாக பண்ணால் இங்கே நல்லபடியாக நிற்க முடியும் வேற ஏதோ பேக்கப் கிடையாது அது இந்த மாதிரி இப்போ நம்ம பெஸ்ட் ட்ரை பண்ணிட்டு இருப்போம் எப்பவுமே அதுதான் சீக்ரெட் சார் ஜார்ஜ் சார்

hai டிரான்ஸ்லேட்டர் கன்ஸ் இருக்க நேஸ் ச குவெஸ்டன் நல்ல நடிச்சிங்க कंटिन्यू நல்ல ஆக்டர்ஸ் ஆமா இப்போ தமிழ்ல கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு ஏன்னா நான் இப்ப வந்து அது கூடவே தெலுங்கு மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன் கன்னடா பண்ணிட்டு இருக்கேன் சோ இப்போ வந்து நம்ம ஷெட்யூல் பிரேக் ஆகும்போது தானே நம்ம நெக்ஸ்ட் அதுக்காக டேட் அலோட் பண்ண முடியும் ஸோ அதனால தான் ஆல்ரெடி கொஞ்சம் கமிட் பண்ண ஒர்க்ஸ் இருந்தது ஸோ அதனால தான் இப்போதைக்கு வந்து தமிழ் மூவிஸ் எதுவும் பண்ணல எஸ் தேங்க் யூ மச் ஒரு குரூப்